அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வாழ்வில் சீக்கிரம் வெல்ல வேண்டும், சீக்கிரம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதற்கு ஏதாவது குறுக்கு வழிகள் இருந்தால் அதை கண்டிப்பாக தேடி கண்டுபிடித்து வெற்றியடைந்து விடலாம் என்ற எண்ணமும் இருக்கும். அப்படி நீங்கள் வாழ்வினை வெல்ல ஒரு குட்டி கதையை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஜப்பானில் ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன் பேச்சாளர் இருந்தார். அவர் பேசப்போகிறார் என்றாலே அந்த அரங்கம் முழுவதும் நிரம்பி வழியும். அவர் சொல்லும் எல்லா விஷயங்களும் நம் வாழ்க்கையில் எளிமையாக செயல்படுத்தும் வகையில் இருக்கும். சிறந்த பேச்சாளர் மட்டுமல்ல, ஒரு நிறுவனத்தின் தலைவரும் ஆவார். இவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு சிறியதாக போட்டி ஒன்று நடத்தி அதில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு வருடம் முழுவதும் பயிற்சி அளித்து வெற்றியாளராக அவர்களை மாற்றுவது. அவரிடம் பயிற்சி பெற்ற பின் தங்கள் வாழ்நாளில் பலரும் வெற்றியாளராக திகழ்ந்துள்ளனர். இதனால் பலரும் இவரிடம் பயிற்சி பெறுவதற்கு எப்பொழுதும் தயாராக இருப்பர். அதனால் அந்த போட்டியானது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்பட்டு ஜப்பானில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டனர். அப்படி இருக்கும் தருவாயில் அந்த போட்டிக்கான அறிவிப்பு இந்த வருடம் வந்தது. அந்த போட்டியும் நடந்தது. பல கட்ட தேர்வுகளுக்கு பின்னர் மூவர் மட்டும் அந்த போட்டியில் பேச்சாளரை சந்திக்க தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அந்த மூவரையும் பேச்சாளரின் உதவியாளர் அவரது இல்லத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் வீட்டை பார்த்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். மிக அழகாகவும் பெரியதாகவும் மிக சுத்தமாகவும் இருந்தது. அவர்களுக்குள் பிரமிப்பை ஏற்படுத்தியது. நேர்முக தேர்வு நாளை நடைபெறும் என்பதால் இன்று இரவு அவர்கள் மூவருக்கும் ஓய்வு அளிக்க விரும்பினார் அந்த மோட்டிவேஷன் பேச்சாளர். அதனால் தனது உதவியாளரை அழைத்து மூவருக்கும் தனித்தனி அறையை கொடுத்தார். மூவரும் தங்களுக்கான அறையில் சென்று இரவு முழுவதும் ஓய்வெடுத்து கொண்டு மறுநாள் காலையில் 8 மணிக்கு நேர்முக தேர்வுக்கும் அவரை சந்திப்பதற்கும் தயாராக இருந்தனர். மூவரும் ஒன்றாக நடந்து வந்து அவரை பார்த்தனர். அதில் தங்களில் யாரை அழைக்கப் போகிறார் என்று ஆவலுடன் மூவரும் காத்திருந்தனர். மோட்டிவேஷன் பேச்சாளர் மூன்றாம் நபரை அழைத்து அவர் நெஞ்சில் ஒரு பதக்கத்தை குத்தினார். அதில் வெற்றியாளர் என்று எழுதியிருந்தது. இதை பார்த்து மீதமிருந்த 2 நபர்களுக்கு பயங்கர கோபம் ஏற்பட்டது.
ஆனால் அதை வாய்விட்டு சொல்லவில்லை. இவர்கள் இருந்த நிலையை பார்த்த பேச்சாளர் புரிந்து கொண்டார். அதனால் மூவரையும் அழைத்து கொண்டு அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறையை நோக்கி சென்றார். அங்கு முதலாம் நபரின் அறையை திறந்தார். அந்த அறையானது முதல் நாள் இரவு கொடுக்கும் பொழுது மிகவும் சுத்தமாக இருந்தது. ஆனால் மறுநாள் காலையில் அப்படி இல்லை. எல்லாம் கண்டபடி இருந்தது. அறை சுத்தமாக வைத்துக் கொள்ளாத அவன் வாழ்வை மட்டும் எப்படி ஒழுங்காக வைத்துக் கொள்வார் என்று கேட்காமல் கேட்டுவிட்டு அடுத்த நபரின் அறைக்கு சென்றார். அடுத்த நபரோ, நான் அறையை சுத்தமாகத்தான் வைத்திருந்தேன் என்று அவர் பார்வையிலேயே மோட்டிவேஷன் பேச்சாளர் புரிந்து கொண்டார். அவரின் அறையில் வைத்ததை எல்லாம் வைத்த இடத்திலேயே ஒழுங்காகத்தான் வைத்திருந்தார். பின்னர் ஏன் தன்னை தேர்ந்தெடுக்கவில்லை என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். அதற்கும் அந்த மோட்டிவேஷன் பேச்சாளர் கூறினார், உங்கள் மூவருக்கும் ஒதுக்கப்பட்ட அறையில் உள்ள கழிவறையில் தண்ணீர் குழாய் பூட்டப்பட்டிருந்தது. அதில் முதல் நபரும் இரண்டாம் நபரும் அந்த குழாயினை திறந்து பார்த்துவிட்டு தண்ணீர் வரவில்லை என்று என்னை அழைத்து கூறினார்கள். ஆனால் இந்த மூன்றாம் நபரோ என்னை அழைக்காமல் அந்த குழாய் பூட்டப்பட்டிருந்ததை எப்படி திறப்பது என்று சிந்தித்து அந்த தண்ணீர் குழாயினை திறந்து பயன்படுத்தினார். தனக்கு ஏற்பட்ட சின்ன சிக்கலை பெரிதாக எண்ணி மற்றவரை உதவிக்கு அழைக்காமல் அதற்கான காரணத்தை கண்டுபிடித்து தீர்வை எளிமையான முறையில் கண்டுபிடித்தார் மூன்றாம் நபர். இப்போது சொல்லுங்கள், உங்களில் யார் வெற்றியாளர் என்று. இதை கூறியதும் இருவரும் தங்களின் உண்மை நிலையை உணர்ந்து அடுத்த முறை போட்டியில் தேர்வாக பயிற்சி எடுக்கச் சென்றனர். இதுபோல்தான் நாமும் சாதனையாளர்களாக வேண்டும் என்று முடிவு செய்து விடுவோம். ஆனால் அந்த சாதனைக்கு ஏற்றாற்போல தங்களை எப்படி மாற்றிக்கொள்வது என்று சிந்தித்து பார்க்க மாட்டோம். தனி மனித ஒழுக்கம், பிரச்சனைக்கான தீர்வை காணும் சிந்தனையும் இருந்தாலே வாழ்க்கையை நாம் வென்றுவிடலாம். இப்போது உங்களுக்கும் புரிந்திருக்கும் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வெற்றி பெறுவது என்று. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.